Worms-ஐ எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு இதுதான் அந்த Tubifex Worms. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ்லேருந்து தான் இது ஆக்சுவலாக எடுப்பாங்க. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டமாக இருக்கும், அதுதான் அந்த லைவ் Tubifex Worms. இதை வந்து ரெண்டு மெட்டலில் நம்ம லைவாக வச்சுருக்க முடியும் ரொம்ப நாளைக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஒரு ஹோல் போட்டு இந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் பைப்லேருந்து வர்றதை வச்சுருந்தாலும் அது பண்ணலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா 2 to 3 times இந்த மாதிரி இருந்தால் சேஞ்ச் பண்ணி ஆகணும் டெய்லியும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். மேலே தண்ணி எடுத்துட்டிங்கன்னா, ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்த வாட்டரில் தான் நம்ம வீட்டில் இருக்க வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஃபீடும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ் ஃபுட் பண்ணலாம். பீட்டாஸோட ஃபிஷ் ஃபுட்டையும் வந்து அதுக்கு ஃபுட்டாக போடலாம். காய்கறி, கேரட் அந்த மாதிரி எல்லாத்தையுமே போடலாம். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு அது உயிரோட ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா பீட்டாவோட பெல்லட்ஸ் தான் போடுறேன். லைஃப் Tubifex பார்த்தீங்கன்னா பிளட் வார்ம்ஸோட கொஞ்சம் ப்ரோட்டீன் நல்லா எனர்ஜியாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து இது மெயின்டைன் பண்ணது ரொம்ப இந்த மாதிரி பண்ணணும். ஸோ பண்ணால் இது ரொம்ப நாளைக்கு லைவாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபீட் பண்ணுறேன். ஸோ அந்த சென்டராக இருக்குது பார்த்தீங்கன்னா அதை சுற்றி தான் இருக்கும் அந்த பிளாக் கலரில். ஸோ அதுதான் அந்த வேஸ்ட்டு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏரேஷன் போட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபான்ஸ் ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி தான் ஏரேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ தண்ணி கொஞ்சம் க்ளீனாக இருக்குமே சொல்லி. ஸோ இந்த மாதிரியும் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சாலும் ரொம்ப நாளைக்கு லைவாக இருக்கும். நம்ம வேணும் போது அப்பப்போ நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு இதை ஃபீட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன். அந்த சென்டராக பிளாக்காக இருக்குல்ல, அதை சுற்றி தான் எப்பயுமே இருக்கும். அதுதான் நம்ம போட்ட காய்கறியும் அந்த பீட்டா பேலட்ஸோட வேஸ்ட்டு. ஸோ இதான் என்னோடய ஃப்ரைஸ். இது இப்போ நான் ஃப்ரைஸுக்கு ஃபீட் பண்ணுறேன் பாருங்கள். பண்ண ஆரம்பிச்சோன்னா எப்படி சாப்பிடுது பாருங்கள் ஃபுல்லாகவே. ஸோ இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிளட் வார்ம்ஸோட கொஞ்சம் நல்லாயிருக்கும் Tubifex worms. Thank you for வாட்சிங் the video.